1. அரசியலமைப்பின் எந்த பிரிவு பண மசோதாவை பற்றி விவாதிக்கிறது? ஆன்சர் பிரிவு 110. 2. எந்த பிரிவின் கீழ் ஜனாதிபதி தேசிய அவசர நிலையை அறிவிக்க முடியும்? ஆன்சர் பிரிவு 352. 3. இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் கட்சித்தாவல் தடை சட்டம் உள்ளது? ஆன்சர் 10வது அட்டவணை. 4. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்திற்கு யார் தலைமை தாங்குகிறார்கள்? ஆன்சர் மக்களவைத் தலைவர். 5. எந்த அரசியலமைப்பு திருத்தம் வாக்களிக்கும் வயதை 21 இலிருந்து 18 ஆண்டுகளாக குறைத்தது? ஆன்சர் 61வது திருத்தச் சட்டம் 1988. 6. எந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாட்டை முன்வைத்தது? ஆன்சர் கேசவானந்த பாரதி வழக்கு 1973. 7. அரசியலமைப்பின் எந்த பிரிவு திருத்த நடைமுறையை பற்றி விவாதிக்கிறது? ஆன்சர் பிரிவு 368. 8. பிரிவு 32 அன் கீழ் உச்ச நீதிமன்றம் எத்தனை வகையான ரிட்களை பிறப்பிக்க முடியும்? ஆன்சர் 5. 9. மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் எந்த பிரிவின் கீழ் நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் பிரிவு 263. 10. எந்த பிரிவு புதிய மாநிலங்களை உருவாக்குவதற்கும் எல்லைகளை மாற்றுவதற்கும் வழங்குகிறது? ஆன்சர் பிரிவு 3.